பட்டிமன்றத்துடைய தலைவர் அவர்களே, எனது அணியில் பேச இருக்கிற அண்ணன் திருமலை அவர்களே, எதிரணியில் பேசுகிற சகோதரி ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். முதல்ல நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க, எங்கள் அப்பா எளிமையாக இருந்தா அப்படின்னு அவங்களுக்கு ஏதோ வலு சேர்த்துட்டீங்க அந்த அணிக்கு.
ஆமா. ஆ.
அதனால நடுநிலை மாதிரி நில்லுங்க.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஈக்குவல் பண்ணிட்டேன்.
பரவாயில்ல. என்னன்னா எளிமை வந்து எளிமையாக வாழறது இனிமை தருன்றது நான் முதல்ல மறுக்கல.
ம்.
ஆனால் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் இப்போ நான் ஒரு தொழில் பண்ணுறேன், நான் சம்பாதிக்கிறேன், எத்தனை பெட்டியில் வச்சு பூட்டி வச்சுட்டு மறுநாள் கூழோ கஞ்சியை குடிச்சு நான் பாட்டு படுத்துன்னு இருக்கேன்.
ம். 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 ம்.
அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிறாங்க, எளிமையாக வாழணும்ல.
ம். இல்ல சம்பாதிக்க தோணாதுங்க.
அதனால
நீங்க சொன்ன மாரி இருந்தா கூழு இது செலவாகாது பாப்பாங்க. அப்பா இப்ப சம்பாதிச்சது நிறைய கிடைக்குதே அப்படின்னு புத்தர் சொல்றாரு, ஆசையே படாதீங்க அப்படின்னாரு. ஆசையே படாம இருந்தா எங்கேருந்து லைஃப்ல வாடகை இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படணும். நடந்து போறவங்க சைக்கிள் வாங்க ஆசைப்படணும். சைக்கிள் வாங்குறவங்க டூ வீலர் ஆசைப்படணும். டூ வீலர் காருக்கு ஆசைப்படணும். அப்பதான் வாழ்க்கை நல்லா போர் இல்லாம நல்லா போகும். அப்படி நீங்க சொல்றது கரெக்ட் தான். சொல்லுங்க.
வச்சு வீட்டில் வச்சு பூட்டி வச்சுட்டு அவர் நல்ல துணி போட போகிறதில்ல எளிமையாக.
ம்.
ஏன்னா அவர் ஒரு முந்நூறுரூவாவில் ஒரு துணி எடுத்துட்டா கூட அது வந்து ஆடம்பரமாக தெரிஞ்சிடும்.
அதான் அதான். ஆமா.
அதனால எளிமையாக சிக்கனமாக இருக்கணும்னு தான் இந்த சமுதாயத்தை அடுத்தவங்களுக்கு எப்படி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
நான் ஒரு தொழில் செய்கிறேன், நான் வந்து பட்டு சேலை உற்பத்தி பண்ணுறேன்.
கரெக்ட். ஆமா, ஆமா.
இப்போ இந்த தலைப்பிலே எளிமைனாவே எனக்கு பக்கணும். எளிமைனா யார் பட்டு சேலை எடுப்பாங்க?
கண்டிப்பா. சொன்ன மாதிரி எளிமைக்காக வாதாடுறவங்க. அதனால பட்டு சேலை எட்டாதானே நம்ம புகைப்படம் வரும்.
ஆ எப்படி எடுப்பாங்க?
யாரும் கொடுப்பாருங்க மேடம்.
இல்ல, நீ சொல்றது சாதாரணமான கால
இதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நம்மாவது கொஞ்சம் ஜெயந்தியாக இந்த அம்மா சண்டை.
எளிமையா எளிமையா எளிமைன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா ஒரு இப்போ நாங்கள் ஒரு தொழில் பண்ணுறோம்.
ஆமா.
இந்த காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு இருபது இருபத்தையாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற ஒரு தொழில்.
கண்டிப்பா. காஞ்சினால பட்டுதான்.
அது வந்து எளிமையே கிடையாது.
ஆ, இப்போ பட்டு போயிடுச்சு.
பட் பட்டு போனாலும் இன்னும் பரவாயில்ல, ஏதோ ஒரு கலை கொடுத்துன்னு தான் இருக்குது.
அதான்.
ஏன்னா ஏதோ மக்கள் இன்னமும் அந்த ஆடம்பரமாக இருக்கணும்.
அதான் உ- உங்களை மாதிரி ஆடம்பரமா இருக்கிறவங்களால அதான் அதான்.
எங்களை மாதிரி இல்லை, மக்கள் ஆடம்பரமாக இருக்கிறதுனால எங்கள் வாழ்க்கை தரம் போயிடுது. என்னன்னா ஓ இப்போ எனக்கு தெரிஞ்சேங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் இன்னும் கொஞ்ச நாள் தான் தொழில், ஏன்னா முந்நூறுவாக்கெல்லாம் புடவை வந்துச்சு, ஐநூறுவாக்கெல்லாம் புடவை வந்துச்சு, அதனால உங்களுக்கு பொருள் ஆடம்பர பொருள் எடுக்க மாட்டாங்க ஜனங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா, ஆமா. ஆ. ம்.
ஆனால் இன்றைக்கும் ஒரு இருபத்தையாயிரம் பேர் வாழ்வாதாரம் ஓடின்னு தான் இருக்குது.
ம். கண்டிப்பா.